அடுத்ததாக கவிஞர் மனுஷி அவர்களின் யட்சியின் வனப்பாடல் நூலை திருமாவேலன் அவர்கள் வெளியிட தினேஷ்குமார் அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்ததாக தன்னுடைய யட்சியின் வனப்பாடல்கள் நூல்களை குறித்து தன்னுடைய ஏற்புரை வழங்குவதற்காக கவிஞர் மனுஷி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அரங்கில் இருக்கக்கூடிய கவிஞர்கள், எழுத்தாளர்கள், வாசகர்கள் நிறைந்த அவைக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த நிகழ்வு பொதுவாக எல்லா மேடைகளிலும் சொல்வது போல அல்ல, மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் பார்க்கிறேன். அதுக்கு ஒரு காரணம், இதற்கு முன்னால் பேசப்பட்ட நூல்களினுடைய நூலாசிரியர்கள், அவங்கள பற்றி நான் முக்கியமாக சொல்லியே ஆகணும். முதல்ல அந்த சக்யை நூல் எழுதிய கமலாதேவி, அவங்களோட ஏற்புரை, அவங்களோட கதை நான் படிக்கல, ஆனால் அவங்களோட ஏற்புரை என்பது மிக மிக யதார்த்தமான, ரொம்ப இயல்பான, ஒரு ஒரு எந்த விதமான அறிவுஜீவித்தனமும் இல்லாமல் ஒரு உள்ளர்ந்து பேசின ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை நிச்சயமாக அவங்களோட கதைகளில் பிரதிபலிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த அப்பாவித்தனம் தான் படைப்புக்கு மிக முக்கியம். அதை எப்போதுமே கைவிட்டு விடாதீர்கள் கமலா, நான் உங்களிடம் கேட்டுக்கிறேன் ஒரு சக தோழியாக. இரண்டாவது பானுமதி மேம், உண்மையில் அவங்க சொன்னது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே இளைஞர்கள், ஆனாலும் அந்த இளைஞர்களோடு இளைஞர்களாக போட்டியிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி தான் நான் அப்படி பானுமதி அம்மாவை பார்க்குறேன். எழுதுவதற்கு வயது ஒரு தடை இல்லை, பாலினம் ஒரு தடை இல்லை. இந்த வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்குறோன்றதை நம்ம பதிவு பண்ணால் போதும். அதுக்கு எந்த வயசில் எழுதுனா என்ன? எனக்கு என்னுடைய பேராசிரியர் ஒருத்தர் ரவீந்திரன் சார் சொல்வார், தனிமையின் நூறாண்டு, அந்த கா காப்ரியல் கார்சியா மார்க்வெஸ் அவருடைய நாவலை வெளியிடும்போது அவருக்கு ஒன்று இருபத்தி மூணோ இருபத்தி நாலோ கிடையாது, அவர் அறுபது வயதில் அவர் அதை எழுதினார், நோபல் பரிசு கிடைத்தது அப்படின்னு சொல்லி. எந்த வயதிலும் எழுதலாம். நாம் எதை எழுதுகிறோம், எதை இந்த பொது சமூகத்திற்கு நாம் வாசிக்க தருகிறோம், அதில் எவ்வளவு தூரம் அற உணர்வோடு இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். அதில் எனக்கு முக்கியமாக ரொம்ப பிடிச்சது, நான் கம்பராமாயணம் மாணவர்களுக்கு நான் வகுப்பு எடுத்திருக்கேன், நானும் கம்பராமாயணம் படிச்சிருக்கேன். நான் மாணவியாக இருக்கும்போது கேட்ட ஒரு கேள்வி, இந்த நாடு உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ராமனை அனுப்பும்போது கூடவே அண்ணன் இருக்கிற இடத்துக்கு நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் போகிறான். கணவன் இருக்கிற இடம்தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி சீதை கிளம்பி போகிறா. ஆனால் லக்ஷ்மணனுக்கு திருமணமாகி இருந்தது. ஆனால் லக்ஷ்மணன் ஒரு வார்த்தை கூட, சீதை போகிறா அப்படின்னா கணவனுக்காக போகிறா, அது வேறு வழியே இல்லை, கணவனை சார்ந்த ஒரு வாழ்வு பெண்ணுக்கு அப்படின்னும் போது அது பிரச்சனை இல்லை. ஆனால் லக்ஷ்மணன் கிளம்பி போகும்போது ஊர்மிளையை பற்றி அவன் ஒரு ஒரு கன்சிடர் பண்ணவே கிடையாது, அவளை ஒரு பொருட்டாக மதிக்கவே இல்லை. நான் இந்த மாதிரி அண்ணன் கூட போகிறேன்றதை கூட ஒரு தகவலாக கூட சொல்லாத ஒரு சூழல். அப்போ ஊர்மிளையோடைய மனசு என்னவா இருந்திருக்கும்?
நான் இந்த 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 தசரதனுடைய ராஜாங்கத்தில் நான் என்னவாக இருந்திருக்கிறேன்ற ஒரு கேள்வி அவளுக்கு இருந்திருக்கும் இல்லையா? அந்த கேள்வியை நான் வந்து என்னோட வகுப்பில் கேட்டேன். ஊர்மிளையை பற்றி எந்த இடத்துலையுமே எந்த தகவலுமே இல்லையே. அதே மாதிரி வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் பிரச்சனை வர்றதுக்கு, அண்ணன் தம்பி பிரச்சனை வர்றதுக்கு காரணமாக நமக்கு காட்டுறது வந்து அவங்களுடைய சுக்ரீவனுடைய மனைவியை அவர் கவர்ந்துக்கிட்டாரு அப்படின்றதுக்காக. ஆனால் அங்கேயும் என்னன்னா, அவள் உண்மையிலேயே யாரோடு இருக்க விரும்புகிறாள் அப்படிங்கிறத பற்றி ரெண்டு பேருமே பேசவே இல்லை. அங்கே பஞ்சாயத்து பண்ண போன ராமனும் பேசவே இல்லை. அவருக்கு நோக்கமெல்லாம், நீ வந்து என்னோட மனைவியை மீட்டு கொடுக்குற அப்படின்னா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், வாலியை கொல்றேன், அதுதான். உண்மையிலேயே அவர் வந்து ஒரு உண்மையில் அவதார புருஷனாக இருந்தால் அவர் என்ன பண்ணியிருக்கணும், யார் கூட நீ இருக்க விரும்புகிற அப்படிங்கிறத கேட்டிருக்கணும். அதை எதையுமே கேட்கவே இல்லை. இதை நான் வகுப்பறையில் கேட்டவொடனே தேவையில்லாமல் பேசுகிற, நீ வெளியில் போயிரு அப்படின்ட்டாங்க எங்கள் ஆசிரியர். அதுக்கப்புறம் நான் அதை என்னைக்காவது ஒரு நாள் கதை கதையாக எழுதணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். உண்மையிலேயே ஊர்மிளை என்கிற கதையை பற்றி சொல்லும்போது நான் எழுத நினச்சதை ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிற சந்தோஷத்தில் நான் பார்த்துட்டு இருந்தேன். மற்ற எந்த கதையையும் விட முதல்ல அந்த கதையை நான் படிக்கணும். உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மூணாவது ஒரு விஷயம், இங்கே அந்த பானுமதி அம்மாவுடைய புத்தகத்தை பற்றி பேசிய அந்த நிகழ்வு. சமீபத்தில் ஒரு புகைப்படம் வந்து ரொம்ப வைரலாச்சு. இங்கிலாந்து அமைச்சர் என்று நினைக்கிறேன், ஒரு பாராளுமன்றத்தில் பேசும்போது தன்னுடைய குழந்தைக்கு பாலூட்டி கொண்டே அந்த உரையை நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்லி. நாம் எவ்வளவு தூரம் பெண்கள் மேலே வந்துட்டாங்க, அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் கிடைச்சிடுச்சு, சட்டத்தில் அவங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளும் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைக்கும் சில பொறுப்புகள் பெண்கள் சார்ந்து மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கும் எழுதணும், ஏதாவது பேசணும் அப்படின்னா, அதுக்கு தயார் பண்ணணும் அப்படின்னா வீட்டு வேலைகள் எல்லாவற்றையும் கவனித்து விட்டு, பிள்ளைகளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு மீதம் இருக்கிற நேரத்தில் பெண்கள் எழுதுகிறார்கள். அதனால் அந்த எழுத்து இன்னும் கூடுதலாக வலிமையாக இருக்கிறது, அதை தாங்கிக்க முடியல. அதனால் தான் பெண்கள் புலம்பல்களாக எழுதுகிறார்கள் என்கிற விமர்சனம் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் உண்மையில் பெண்கள் அவர்களுடைய வாழ்க்கையை எழுது எழுதுவதன் மூலமாக இந்த சமூகத்தை வேறொரு வகையில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அப்துல் ரஹ்மான் சொன்னதாக பிருந்தா சாரதி சார் குறிப்பிட்டு சொன்னார். பெண்கள் எழுதுகிற எழுத்தில் இந்த வரலாறு வேறொன்றாக மாறும். ஒரு சின்ன உதாரணம், பஞ் பஞ்சாங்கம் சார், விமர்சகர் பஞ்சாங்கம் சாருடைய அறுபதாவது மணிவிழா நடக்கும்போது கீரா, எழுத்தாளர் கீரா வந்திருந்தார். அப்போ வந்து அவர் பேசினார். எல்லாருமே பஞ்சாங்கம் சார் பற்றி அவருடைய திறனாய்வு பார்வை, அவருடைய நாவல், அவருடைய கவிதை, அவருடைய பன்முக ஆற்றல், ஒரு பேராசிரியராக அவர் எவ்வளோ தூரம் வந்து மாணவர்களை இன்ஸ்பயர் பண்ணியிருக்காருன்னு எவ்வளோ விஷயங்கள் பேசினார். கீரா வந்த உடனே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், எல்லாம் பேசுனீங்க பஞ்சாங்கத்தை பற்றி, அவங்க ஒய்ஃபை ஒரே ஒரு வார்த்தை பேச சொல்லுங்கள், பஞ்சாங்கத்துடைய இன்னொரு முகம் தெரியும் அப்படின்ட்டு. உண்மையில் வீட்டில் இருப்பவர்களை, வீட்டில் இருக்கிற பெண்களை பேச வைக்கணும். நே கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி நடந்த நம்ம வாசகசாலை நிகழ்வில் கூட எனக்கு நான் சுந்தரவல்லி அக்கா கிட்ட சொன்னேன், அறுபடும் விலங்கு நாவல் குறித்தும் செல்வாத்தோழருடைய எங்களை இங்கிருந்து அப்புறப்படுத்தாதீர்கள் என்கிற நாவல் குறித்தும் அந்த கட்டுரை தொகுப்பு குறித்தும் பேசணும் அப்படிங்கும்போது ஏன் அந்த அதில் பேசப்படுகிற அரசியல் பற்றி ஏன் ஒரு பெண்ணை வந்து பேச தேர்வு செய்யலை அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டோம். அப்போ பெண்கள் அரசியல் பேசுவதற்கு அப்பாற்பட்டவர்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பெண்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச அரசியலை, அவங்க பார்க்குற அரசியலை அவங்க பேசுவாங்க. அதுக்கான ஸ்பேஸை வாசகசாலை கொடுக்கணும். ஏன்னா வாசகசாலைகிட்ட தான் நான் இதை கேட்க முடியும். அரசியல் புத்தகங்களை பற்றி பேசுவதற்கான மேடையை வாசகசாலை அமைத்து தர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை இந்த இடத்தில் வைத்து என்னுடைய ஏற்புரையில் சின்னதாக நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கருநீல முக்காடிட்ட புகைப்படம் அந்த தொகுப்புலேயே நான் என்னுடைய கவிதைகள் குறித்து, என்னுடைய கவிதை அனுபவம் குறித்து நிறைய சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு இன்னும் இன்னும் பேசுவதற்கு, என்னுடைய கவிதைகளை குறித்து பேசுவதற்கு நிறைய இருக்கிறது. ஆனாலும் பேசுவதை விடவும் நிறைய எழுதணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த எழுத்து உங்களை என்னோடு பேச வச்சதுன்னா அது எனக்கு சந்தோஷம். அதனால் உங்களிடமிருந்து என்னுடைய கவிதைகள் குறித்து வரக்கூடிய உரையாடல்கள், அதிலிருந்து என்னுடைய உரையாடலை நான் தொடங்கி கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது இந்த யட்சியின் வனப்பாடல்கள் நூல் குறித்து ஒரு சிறப்பான அறிமுக உரையை தந்த பிருந்தா சாரதி சாருக்கு முதல்ல என்னுடைய மகிழ்ச்சியான பிரியமான நன்றிகள். ஏன்னா அவர்கிட்ட முத முதல்ல நான் வந்து அவர் தான் பேசணும், வேறு ஆப்ஷனே இல்லாமல் தான் நான் அவருக்கு வந்து கால் பண்ணி கேட்கும்போது அவர் நான் பொங்கல் லீவுக்கு போகிறேன், ஆனாலும் நான் ஒரு ஒரு மணி நேரத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு மணி நேரத்தில் அவர் சொல்லிட்டார். ஆனால் அதுலேயும் நான் ஒரு குழப்பம் பண்ணிட்டேன். பதிமூணுன்னு ஏதோ ஒரு ஞாபகத்தில் புரிஞ்சுக்கிட்டு நான் அவர்கிட்ட கேட்டவுடனே அவர் ஓகே சொல்லிட்டார். அப்புறம் பன்னெண்டுன்றது தெளிவுபடுத்திட்டாங்க வாசகசாலை நண்பர்கள். நான் ஏன் பிருந்தா சாரதி சார் வந்து முதல்ல என்னோடய புத்தகங்கள் குறித்து பேசணும், என்னுடைய கவிதை குறித்து பேசணும் அப்படின்னு சொன்னேன்னா, ஒரு காரணம், ரொம்ப சமீபமாக தான் அவரை வந்து முகநூலில் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அவரை வந்து நான் ரிக்வஸ்ட் கொடுத்து பேச ஆரம்பிக்கும்போது அவர் வந்து திரைத்துறையில் பெரிய வசனகர்த்தா, அதுக்கப்புறம் இயக்குனர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. பிருந்தா சாரதி என்கிற ஒரு கவிஞரை எனக்கு தெரியும். ஏன்னா அந்த முகநூலில் தொடர்ச்சியாக ஒரு கவிதை, ஹைக்கூ வடிவ கவிதை வந்துக்கிட்டே இருந்தது, விளக்கு பற்றி.
விளக்கை இவ்வளவு நுட்பமாக இன்னும் இன்னும் விளக்கு, அகல் விளக்கு இருக்கலாம், எவ்வளோ விளக்குகள் இருக்குது, ராந்தல் விளக்கு இருக்குது, எல்லாத்தையும் அவர் வந்து வெவ்வேறு கோணத்தில் பார்த்துக்கிட்டே வராரு. அப்போது ரொம்ப எளிமையான மொழியில் அது அது எனக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குது. நான் ரொம்ப என்னுடைய கிராமத்து வாழ்க்கையிலேருந்து சில கவிதைகள் அதில் இருக்குது. ஒரு வண்டியோட்டி வந்து தூங்கிட்டே வரும்போது அந்த ராந்தல் விளக்கு வழிநடத்தி சென்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஹைக்கூ இருக்கும். இப்படி சின்ன சின்ன அந்த விளக்கு பற்றிய கவிதைகளை வாசிச்சுட்டு அவருக்கு நான் இன்பாக்ஸில் போய் கேட்டேன், உங்களோட அந்த கவிதைகள் எல்லாம் நல்லா இருக்குது, நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் என்னுடைய உரையாடலை நான் தொடங்கினேன். அப்புறம் பேச ஆரம்பித்த பிறகு தான் நான் கூகுளில் போய் தேடினேன், இவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு, இதுக்கு முன்னாடி என்ன புத்தகம் எழுதியிருக்காரு அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு பெரிய வரலாறே வந்துச்சு. நான் வந்து எவ்வளோ பெரிய ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு தர்ம சங்கடம், ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒரு ஒரு கவிஞர்கிட்டேயோ அல்லது ஒரு கலை இலக்கியம் சார்ந்த ஆளுமைகள்கிட்ட நான் பேசணும் அப்படின்னா அவர்களை பற்றி அவர்களுடைய ஒர்க்கு பற்றி எனக்கு ஓரளவாவது தெரிஞ்சிருந்தால் தான் நான் போய் ஒரு ஹாயாவது சொல்வேன், ஒரு கை கொடுத்தாவது நேரில் பேசுவேன். அது எதுவுமே இல்லை அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் தயங்கி தயங்கி ஒதுங்கி நிற்பேன். அதை நிறைய பேர் வந்து திமிர்த்தனமாக எடுத்துக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னுடைய தயக்கம், நான் ஓரளவாவது சிலரை வாசித்து விட்டு அவர்களோடு நட்பில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த விஷயத்தை உடைச்சது வந்து பிரபஞ்சன் சார். அவர் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது, ஒருத்தர் வந்து அவரோட கதைகள் எதையுமே படிக்கலை, கட்டுரைகள் எதையுமே படிக்கலை, அவரோட நாவல் பற்றி தெரியவே தெரியாது, அவர் அவர் ஒரு எழுத்தாளர்னே தெரியாது அப்படின்னா கூட வாங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப இயல்பாக பேசுவார். காஃபி சாப்பிட்லாமா சார் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அங்கேருந்து கற்றுக்கிட்டேன், இந்த தயக்கத்தை உடைத்து விட்டு மனிதர்களோடு நெருங்கணும், அந்த எழுத்தாளர்ன்றதை தாண்டி மனிதர்களை நெருங்கி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் சார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி பிரபஞ்சன் சாரோட கொஞ்சம் நெருக்கமான ஒரு நட்பை கொண்டிருந்த காரணத்தினால், ஏன்னா என்னுடைய ஆதிக்காதலி நினைவு குறிப்புகள் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பிரபஞ்சன் சார் பேசினார். அந்த ஆதிக்காதலி நினைவு குறிப்புகள் அப்படிங்கிறதுமே ஒரு தொன்ம குறியீட்டிலேருந்து நான் யோசித்து அந்த தலைப்பு வச்சேன். இதுவும் யட்சியின் வனப்பாடல் அப்படின்போது அந்த யட்சிக்கும் ஒரு தொன்ம தன்மை இருக்கிறதுனால அதை பிரபஞ்சன் சாரோடு தொடர்புடைய யாரேனும் ஒருவர் பேசினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நான் பிருந்தா சாரதி சார்கிட்ட கேட்டேன். அவர் ரொம்ப அற்புதமாக பேசினார். அவர் பேசினதில் எனக்கு இன்னும் மிக பிடித்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக மனுஷி மனுஷின்னு கிடையாது, எல்லா பெண் கவிஞர்களுக்கும் அவங்க காதலையும் கண்ணீரையும் எழுதுவார்கள் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குது. ஒரு சில கவிதைகளை, ஒரு புத்தகம் ஒட்டுமொத்தமாக எல்லா கவிதைகளும் காதலாக இருக்காது, அதில் வெவ்வேறு நிறங்கள் இருக்கும் அந்த கவிதைகளில். ஆனால் ஒரு நாலு கவிதை வந்து தொடர்ச்சியாக காதல் கவிதை இருந்ததுன்னா அஞ்சாவது கவிதையும் ஆறாவது கவிதையும் எழுபது கவிதையும் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி டாட் வச்சு இவங்க இப்படித்தான் அப்படின்னு ஒரு அடையாளத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அது காலம் காலமாக அழியவே அழியாது.
ஆனால் இந்த இந்த தொகுப்பில் ஏராளமான காதல் கவிதைகள் இருந்தாலும் எனக்கு ரொம்ப நெருக்கமாக, நான் ரொம்ப அனுபவபூர்வமாக எல்லாவற்றையும் அனுபவபூர்வமாக எழுதியிருந்தாலும் கூட இது வாசிக்கும்போது கூட இப்போதும் அந்த அழுகை மனநிலையோ அந்த காதல் மனநிலையோ தோ தோற்றுவிக்கக்கூடிய அந்த கவிதைகளை தொட்டு பேசினார். அதுலேயும் அந்த சிநேகிதனின் மரண செய்தி கவிதை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்ட விதம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நெகிழ்ச்சியாக இருந்தது. அதில் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த எழுதப்படாத புத்தகத்தினுடைய வார்த்தைகள் அனாதையாக நிற்கின்றனன்றது நான் வேற ஒரு கவிஞரை, ஒரு நண்பரை மனதில் வைத்து எழுதியது. ஆனால் அது பிரபஞ்சனுக்கான வரியாகவும் மாறிப்போச்சு அப்படிங்கிறது தான் எனக்கு இப்போ துயரமாக இருக்குது. ஏன்னா அவர் என்கிட்ட மருத்துவமனையில் இருக்கும்போதும் மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு வந்த போதும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், ஒரு நாவல் ஒன்று எழுதணும் மனுஷி அப்படின்ட்டு. அவர் ஒரு புராண கதையை வச்சுட்டு அந்த நாவலை எப்படி கொண்டு போகணும் அந்த ஃபுல் ஸ்டோரியை வந்து உட்காந்து சொல்லுவார் அந்த இருமல்களுக்கு நடுவில். அதன் பிறகு அந்த புதுவையினுடைய தெருக்கள், நமக்கு பாண்டிச்சேரி அப்படின்னாலே பெரும்பாலும் பியரும் சரக்கும் தான் ஞாபகம் இருக்கும். ஆனால் பிரபஞ்சன் அந்த நா நூலை, அது சிறுகதையா கட்டுரையா என்று தெரியாது, அந்த நூலை அவர் எழுதியிருந்தார் அப்படின்னா புதுவையினுடைய வேறொரு முகம் நம் தமிழ் இலக்கிய வாசகர்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, பிஎன்எஸ் பாண்டியன் ஏதாவது அந்த பிஎன்எஸ் பாண்டியன் அண்ணா கொஞ்சம் அதை டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர் அதை அதை ஏதாவது ஒரு வகையில் கொண்டு வர முயற்சி பண்ணுவார். ஏன்னா அவ்வளோ கதைகளை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகங்களை எழுதணும் அப்படிங்கிற ரொம்ப ஆர்வம். அவர் பேப்பர் பேனா எல்லாமே ரெடியாக வச்சுக்கிட்டு நான் நல்லாயிட்டேன் எழுதணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு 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 இருபத்தஞ்சி வயசு இளைஞன் எழுதுறதுக்கு துடிக்கிற மாதிரி அவர் அந்த மருத்துவமனையிலையும் வீட்லேயும் இருந்தார். ஆனால் கடைசி வரைக்கும் அவரால் ஒரு இது கூட எழுத முடியல அப்படின்னும்போது அந்த வரி ரொம்ப த கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி நான் அட்டைப்படம் பற்றி மட்டும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிட்டு என்னுடைய நான் ஏற்புரையை முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். வாசகசாலையில் முதல் புத்தகம், என்னுடைய முதல் புத்தகம் வரும்போது அட்டைப்படத்துக்கு கிட்டத்தட்ட பெரிய ஒரு போராட்டமே நடந்துச்சு. அந்த ப அட்டைப்படம் வடிவமைப்பு ஆகி வர்றதுக்கு. அந்த கதையை வந்து அருண் க லாஸ்ட்டு மீட்டிங்கில் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஸ்டோரியாக சொல்லலாம். ஆனால் இப்போ அதை நான் சொல்ல விரும்பல. ஆனால் ஆனால் அது ரொம்ப அழகாக வந்துருச்சு ஒரு கட்டத்தில். எனக்கு ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, கருநீல முக்காடிட்ட புகைப்படம் இந்த ரேப்பர்லேயே இத்தனை நாள் ஓடுது, சரி பரவாயில்ல லேட்டாக வரட்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வரைக்கும் நான் போய் ஃபைனலானது தான் இப்போ இருக்கிற அட்டைப்படம். ஆனால் யட்சியின் மனப்பாடல்களுக்கு யட்சிக்கு வந்து எப்போதுமே ஒரு தன்னை எப்படி நிலைநிறுத்திக்கணுன்ற ஒரு பண்பு இருக்கும் போல இருக்குது. கடைசி வரைக்கும் ரேப்பரை என் கண்ணில் காட்டவே இல்லை கார்த்திகேயனும் அருணும். புத்தகமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ப்ரூஃப் பார்த்து வந்தாச்சு, லே அவுட் முடிஞ்சாச்சு, முன்னுரை அனுப்பியாச்சு, நன்றி எல்லாமே முடிஞ்சு போச்சு.
கரெக்டாக டெட்லைன் மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ், இந்த அட்டைப்படம் ரெடி ஆயிடுச்சு. பாரதி, ஒரு ஒரு சின்ன வேண்டுகோள், இதில் பெரிய கரெக்ஷன் எதுவுமே சொல்லிடாதீங்க, முடிஞ்சால் கரெக்ஷனே சொல்லிடாதீங்க, இதுதான் ஃபைனல் அப்படின்ற மாதிரி அவர் வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தார். நான் ரொம்ப பதட்டத்தோடு இந்த டென்த் எக்ஸாம் ரிசல்ட் பார்க்குற ஸ்கூல் பொண்ணு மாதிரி நான் ஒரு மனநிலையில் அதை ஓப்பன் பண்ணுறேன், அது நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது அவ் அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் என்ன எதிர்பார்த்தனோ, நான் எப்படி வரணும்னு நான் வந்து ஒரு சின்ன மெசேஜ் அனுப்பினனோ அதை தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம் அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் அந்த எனக்கு பிடித்தமான நீல நிறத்தில் வந்திருந்தது அப்படிங்கிறது மற்ற எதையுமே பார்க்கல, நீல கலரில் இருக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி நான் முடிவு பண்ணி அந்த அட்டைப்படத்தை ஓகே பண்ணிட்டேன். அட்டைப்படத்தை அவ்வளோ அழகாக வடிவமைச்சு கொடுத்த கதிர் அப்படின்னு நினைக்கிறேன், அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் நான் வந்து வாசகசாலை நண்பர்களுக்கு நிறைய பாராட்டிக்கிட்டே இருக்காங்க. அது உண்மையிலேயே உச்சிதனை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். வாசகசாலையை எங்கே யார் சொன்னாலும் எனக்கு என்னை சொல்வது போல என் நண்பர்களை சொல்கிறாங்க அப்படின்ற அந்த உணர்வோடு தான் நான் வந்து அந்த வார்த்தைகளை வாங்கிக்கிறேன். வாசகசாலையோடு தொடர்ந்து பயணிக்கணும் எப்போதுமே ஒரு தோழியாக அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏற்புரைக்கு இது போதும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த நிகழ்விற்கு வந்திருந்த எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். குறிப்பாக நான் ஒரு ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய ஆதிக்காதலின் நினைவு குறிப்புகள் நூல் வெளியீட்டு விழா கவிக்கோ அரங்கில் நடக்கும்போது அந்த நிகழ்வுக்கு வந்திருந்த என்னுடைய இரண்டு நண்பர்கள், அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் இலக்கிய வாசனை கொஞ்சம் கம்மி. சொல்லப்போனால் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இலக்கியவாதி நான் தான், அருண் அண்டு பிரசாந்த். அவங்க ரெண்டு பேரும் நான் சொன்னேன்ற ஒரே காரணத்துக்காக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகள். அதே மாதிரி லதா அருணாச்சலம் மேம், அதுக்கப்புறம் செல்வா தோழர் பாரதி செல்வா, இன்னும் எல்லாரையும் பேர் சொல்லி சொல்லலாம். எல்லாருக்குமே என்னுடைய அன்பும் பிரியங்களும். நன்றி.